Hi friends, welcome to Pantry's Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா கருவாடு ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்தோட, சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதத்தோடலாம், தண்ணி சாதத்துக்கெல்லாம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கருவாடை நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஆகிடும் ப்ரௌன் கலரில். அப்புறம் இந்த மாதிரி திருப்பி கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திருப்பியும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடும். இந்த மாதிரி ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உங்களுக்கு காரம் வந்து நீங்கள் மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான சிம்பிளான கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடும்.
கோஷ்டியில் ராத்திரி.
சாம்பார் சாதம், தயிர் சாதம், தண்ணி சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Subscribe my YouTube channel. Thank you.